ஆந்திராவில் இருக்கிற மதுக்கடைகளின் எண்ணிக்கையை பாதியாக குறைத்து விட வேண்டும். அதற்காக அவர்கள் கொடுத்த உரிம பணத்தை வருகிற சில மாதங்களுக்குள் திருப்பி கொடுத்து 800 மதுக்கடை இருக்குன்னா அதை 400 மதுக்கடையாக குறைத்து விட வேண்டும். படிப்படியாக மதுவில்லாத மாநிலமாக ஆந்திராவை மாற்றிவிட வேண்டும் என்று பக்கத்து மாநிலத்தில் முடிவெடுத்துக் கொண்டிருக்கிற போது நீங்கள் உயர்நீதிமன்றம் tasmac கடையை மூட வேண்டும் என்று சொன்ன தீர்ப்புக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் இன்றைக்கு மேல்முறையீடு செய்திருப்பதாக செய்தி வெளிவந்திருக்கிறது. கொதித்து போய் இன்றைக்கு இந்த பதிவை நான் செய்து கொண்டிருக்கிறேன். என்ன மாதிரியான நாடு இது? இன்றைக்கு இந்த ஊரடங்கு காலத்தில் நடந்த வன்கொடுமை செய்திகள் எல்லாம் உங்கள் காதுக்கு வந்ததா இல்லையா? மதுக்கடைகளை 40 நாள் மூடி வைத்துவிட்டு அதன் பிறகு நீங்கள் திறந்த போது கண்ணு மண்ணு தெரியாமல் குடித்தவர்கள் அந்த 2 நாட்களில் எத்தனை வன்கொடுமைகளை செய்து எத்தனை பிள்ளைகள் செத்து போயிருக்கிறார்கள் என்ற செய்திகளை உளவுத்துறை உங்கள் காதில் வந்து ஓதியதா இல்லையா? நீங்கள் அப்படி மேல்முறையீடு செய்வதாக இருந்தால் இந்த வழக்கிற்கு, இந்த மரணத்திற்கு ஏதாவது ஒரு பதிலை சொல்லிவிட்டு தான் நீங்கள் இதற்கு மேல்முறையீடு செய்திருக்க வேண்டும். ஜெயஸ்ரீ என்ற குழந்தையை, ஒரு 14 வயசு பிள்ளையை எரித்து கொன்றார்களே, அவள் சாகிறதுக்கு முன்னாடி வாக்கு மூலம் கொடுத்து விட்டு செத்து போயிருக்கிறாள். குடித்து விட்டு இந்த வேலையை செய்திருக்கிறார்கள். நீங்கள் குடிகார பயல்களை வாழ வைப்பதற்காக மேல்முறையீடு செய்ய போயிருக்கிறீர்கள். திருவாரூர் மகிழஞ்சேரி இந்த கிராமத்தில் ஒரு அரசு பள்ளி பிள்ளை, முதல் மதிப்பெண் எடுத்த பிள்ளை, எப்படியாவது மருத்துவம் படித்தாக வேண்டும் என்று அனிதாவை போல கனவு கண்ட பிள்ளை, நம் கட்டாயம் நல்ல மதிப்பெண் பெற்று விடுவோம் என்று கனவோடு இருந்தவள் அன்றைக்கு நான் பாட்டி வீட்டுக்கு சென்று வருகிறேன் என்று மாலை பொழுதில் பாட்டி வீட்டுக்கு சென்றிருக்கிறாள். அடுத்த நாள் காலையில் அவள் திரும்ப வீடு வரவே இல்லை. அவளுடைய உடலை வீட்டுக்கு பின்னால் இருந்த வயலில் இரத்த காயங்களோடு செத்து போன நிலையில் மீட்டெடுத்திருக்கிறார்கள். என்ன ஏது என்று அறிய முடியாமல் பதறி போன அந்த குடும்பம் அந்த உடலை கண்டுபிடித்து கொண்டு போய் அரசு மருத்துவமனைக்கு சேர்த்தால் வந்திருக்கிற ரிப்போர்ட் எவ்வளவு பெரிய பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறது தெரியுமா? அரசியல்வாதிகளே, அமைச்சர்களே, இந்த நாட்டின் தலைவர்களே, உங்கள் வீட்டில் எல்லாம் பெண் பிள்ளைகள் இல்லையா? உங்கள் வீட்டில் பெண்கள் இல்லையா? அவர்கள் பாதுகாப்போடு இருக்க வேண்டும் என்கிற அக்கறை உங்களுக்கு இல்லையா? அப்படி என்றால் இந்த பிள்ளைகளும் பாதுகாப்போடு இருக்க வேண்டும் என்கிற செயல் திட்டத்தை செய்ய வேண்டிய தலைவர்கள் நீங்கள் இல்லையா? அந்த ரிப்போர்ட் என்ன சொல்லியிருக்கு தெரியுமா? பல மணி நேரம் கூட்டு வன்புணர்வு செய்யப்பட்டு வலிதாங்க முடியாமல் அந்த பிள்ளை செத்து போயிருக்கிறாள். இந்த ரிப்போர்ட் இந்த அரசினுடைய முகத்தில் காரி துப்புதா இல்லையா? இதற்கு பதில் சொல்ல முடியாத நீங்கள், இதை பற்றி ஒரு அறிக்கை வெளியிட முடியாத நீங்கள், இதற்கான சட்ட போராட்டத்தை முன்னெடுக்க முடியாத நீங்கள், குடிகார தருதலைகளுக்காக உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்கிறோம் என்று செய்கிறீர்கள் என்றால் இந்த நாட்டில் பெண் பிள்ளைகளை எல்லாம் வாழ சொல்லுகிறீர்களா, இல்லை வயதுக்கு வந்தவுடன் சாக சொல்லுகிறீர்களா? பெண் பிள்ளைகள் ஒவ்வொரு இடத்திலும் வன்கொடுமையால் சாகிற போது கடைசி நேரத்தில் எப்படி துடி துடித்து செத்து போயிருக்கிறார்கள். நம்மை காப்பாற்றுவதற்கு இந்த நேரத்தில் யாராவது வந்துவிட மாட்டார்களா, தாய் தகப்பன் வந்துவிட மாட்டார்களா என்று ஒவ்வொரு பெண் பிள்ளையும் எப்படி துடி துடித்து உறுப்புகள் செத்து போவாள் என்கின்ற அந்த நொடி கவலைகளையும் வலிகளையும் யோசிக்கிற போது ஒவ்வொரு பெண்ணும் இந்த நாட்டில் கொத்து போயிருக்கிறாள் என்பதை உங்கள் சட்டங்கள் எப்போது உணரும்?
இவற்றையெல்லாம் கொதித்து போய் சபரிமாலா பேசினால் சபரிமாலாவை கைது செய்து விடுவார்கள். நீங்கள் ஜாக்கிரதையாக பேசுங்கள், இன்னும் ஒரு 4 மாதத்திற்குள் நீங்க எதையும் பேச வேண்டாம் என்று பல ஆர்வலர்கள் நமக்கு அறிவுரை ஆலோசனைகள் சொல்லுகிறார்கள். ஆனால் என்ன செய்வது? எனக்கு 3 வேளை சோறு கிடைக்கிறது. ஊரடங்கில் வீட்டுக்குள் இருந்து தொலைக்காட்சியை பார்த்துவிட்டு செல்போனை பார்த்துவிட்டு நிம்மதியாக என் 3 வேளை சோறோடு நான் உயிர் வாழ்கிறேன் என்று எப்படி ஒரு தருதலையாக, ஒரு குப்பை கழிவாக எப்படி என்னால் வாழ்வது? நான் படித்த தலைவர்களுடைய வரலாறு, உயிரை தியாகமாக இந்த நிலத்துக்கு கொடுத்த சுதந்திர போராட்ட வீரர்களின் வரலாறு அப்படி எனக்கு கற்றுக் கொடுக்கவில்லை. என்ன செய்வது? என்ன செய்வது? உங்களிடம் நான் கைகூப்பி கேட்கிறேன், தயவு செய்து என்னை கைது செய்து நீங்கள் விசாரணை என்ற நாடக படலத்தை நடத்தி வெளியே விடாமல் தூக்கில் போட்டு விடுங்கள். இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக போராடி பகத்சிங் கழுத்தில் தூக்கில் போட்ட போது அந்த கயிற்றை எடுத்து முத்தமிட்டு சிரித்துக் கொண்டே செத்து போனானே பகத்சிங், அப்படி நானும் என் அடுத்த தலைமுறை பெண் குழந்தைகளுக்காக அவர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக தூக்கு கயிறை கழுத்தில் தாங்கி சிரித்துக் கொண்டே நானும் இறப்பதற்கு மரணிப்பதற்கு தயாராக இருக்கிறேன். ஆனால் என்ன செத்தாலும் சாகட்டும், எது நடந்தாலும் நடக்கட்டும், இந்த குடிகார பயல்களால என் பெண் பிள்ளைகள் அழிந்து போகட்டும் என்ற ஒன்றை பார்த்து கொண்டு அமைதியாக இருக்க முடியாத வைத்தறிச்சலோடு இந்த பதிவை செய்கிறேன். தயவு செய்து என்னை கைது செய்து தூக்கில் போடுங்கள். அந்த புரட்சி ஏதாவது ஒரு மான தமிழச்சியை போராளியாக மாற்றி இதற்கான சட்ட திருத்தத்தை கட்டாயம் கொண்டு வரும். எவனாவது இப்படி குடித்துவிட்டு வன்கொடுமை செய்தான் என்றால், பெண் பிள்ளை செத்து போனாள் என்றால், அது நிரூபிக்கப்பட்டது என்றால் அடுத்த 10 நாளில் அவனுக்கு மரண தண்டனை என்ற சட்ட திருத்தம் இந்த நிலத்தில் கட்டாயம் எவ்வளவு ஒரு மான தமிழச்சியின் மரணத்திற்கு பின்னால் செய்வாள். தயவு செய்து என்னை கைது செய்து தூக்கில் போடுங்கள். புரட்சி ஓங்கட்டும்.